ஸ்பார்க் மீடியா நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னா 2011 திறக்கப்பட்ட இந்த tholkappiar poonga இப்போ மறுசீரமைப்பு பண்ணி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வச்சிருக்காரு. இந்த பூங்காக்குள்ள என்னென்ன இருக்கு, என்னென்ன ஸ்பெஷலா இருக்கு, யார் யாரெல்லாம் வரலாம், என்ன டைமிங்ஸ் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். நம்ம உள்ளார வந்ததுமே வந்து இந்த நமது tholkappiya poonga அப்படின்னு சொல்லிட்டு இதுல வந்து இருக்கும். அப்படியே நம்ம வந்து பக்கத்துல பாக்குறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா இதுலயே வந்து நம்ம வைல்ட் லைஃப் மாதிரி இந்த ஸ்னேக்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த உள்ள வந்து ஸ்டெப் ஆன் ஆகக்கூடாதுன்னு கொடுத்துருக்காங்க. நிறைய பேர்ட்ஸ்லாம் வந்து இருக்க மாதிரி வந்து பெயிண்டிங்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க. பட்டர்ஃப்ளைஸ்லாம் வந்து பயங்கரமா இருக்கு. முக்கியமா வந்து நம்ம சில்ட்ரன்ஸை கூட்டிட்டு வரோம் அப்படின்னு சொல்லி சொன்னா கண்டிப்பா இந்த பூங்காங்கிறது ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸா வந்து இருக்கும். கண்டிப்பா நம்ம குழந்தைங்கலாம் கூட்டிட்டு வரோம் அப்படின்னா இது நிஜமான வந்து பல்லியா இல்ல குரொக்கடைலான்னு சொல்லிட்டு பயந்துருவாங்க. கண்டிப்பா இந்த மாதிரி நிறைய இடங்கள் வந்து உள்ள இருக்கு. கொஞ்சம் பார்த்து வந்து குழந்தைகளை வந்து கூட்டிட்டு போறப்ப கூட்டிட்டு போங்க. நம்ம உள்ளார வந்ததுமே இந்த ஜெயின் பல்லிக்கு அப்புறமா வந்து டிக்கெட் கவுண்டர் இருக்கு. டிக்கெட் கவுண்டருக்கு பக்கத்துலேயே வந்து உள்ள பார்க்ல வந்து எங்கெங்கெல்லாம் போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மேப் இருக்கு. வாங்க அந்த மேப்பை போய் பார்க்கலாம். இந்த மேப் என்ட்ரன்ஸ்ல இருந்து நம்ம எங்கெங்கெல்லாம் போகணும், எங்கெங்கெல்லாம் வந்து ரெஸ்ட் ரூம்ஸ் இருக்கு, எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பார்க் என்னடா சிட்டிக்குள்ள வந்து காடு மாதிரி இருக்கு அப்படின்னு வந்து நம்ம நினைக்கலாம். ஆனா வந்து இந்த பார்க்ல இருக்க எல்லா இடத்துலயுமே வந்து சிசிடிவி வந்து இருக்கு. சிசிடிவி எப்பயுமே வந்து உட்கார்ந்து கண்காணிச்சுட்டே தான் இருக்காங்க. அதனால நம்ம சேஃப்டிக்கு வந்து 100% ஷூரிட்டி வந்து இருக்கு. நம்ம இந்த பார்க் வர்றதுக்கான டிக்கெட் வந்து ஆன்லைன்ல தான் புக் பண்ணோம். நம்ம ஆன்லைன்ல புக் பண்ணோம் அப்படின்னாலும் இந்த டிக்கெட் கவுண்டர்ல வந்து நம்ம பேரை வந்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டு தான் வந்து உள்ள போக வந்து விடுவாங்க. வாங்க போகலாம். நம்ம வந்த உடனே இந்த சைட் தான் வந்து போகணும். இது வந்து வாக்கிங் ட்ராக் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. என்னென்னலாம் இங்க பண்ணக்கூடாது, என்னென்னலாம் இங்க அலௌடு இல்லைன்னு சொல்லிட்டு இங்க எல்லாமே இந்த போர்டில் வந்து இருக்கு. இது எல்லாத்தையுமே நம்ம கடைபிடிச்சு தான் இதுக்குள்ள வந்து நுழைய போறோம். வாங்க. அப்படியே ஃபுல்லா காடு மாதிரி இருக்கு. கண்டிப்பா சென்னையில வந்து இப்படி ஒரு சைலண்டான இடம் வந்து யாராவது தேடிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா வாங்க. பட் வந்து நம்ம சைலண்டான இடம் வேணும் நீங்க வந்தாலும் 2 hours தான் இருக்க முடியும். நம்ம வரப்பயே அங்கங்க வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி பாறைகள்லயே வந்து நிறைய சீட்டர்ஸ் வந்து பண்ணி வச்சிருக்காங்க. அதே மாதிரி இங்க வந்து பிளாஸ்டிக் பாட்டில்ஸ் எதுவுமே வந்து அலௌட் கிடையாது. அதனால நீங்க வந்து ஒரு சில்வர் பாட்டில்ல தண்ணி எடுத்துட்டு வந்துக்கோங்க. எந்த ஃபுட்டும் இங்க வந்து அலௌட் இல்லை அப்படிங்கிறதால ரொம்ப தூரம் நம்ம நடக்கணும். கண்டிப்பா தண்ணி இல்லாம வந்துடாதீங்க. நம்ம ரொம்ப தூரம் நடந்து வந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னா இங்க வந்து குடில் மாதிரி ஏதோ இருக்கு. வாங்க அதுக்குள்ள போயிட்டு முதல்ல உட்காரலாம்.
இது ஃபுல்லாவே வந்து பயங்கரமா மூங்கில்ல வந்து செஞ்சிருக்காங்க. நல்லா ஜிலு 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 ஜிலுன்னு இருக்கு. கண்டிப்பா வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு இந்த இடத்துல ஒரு 10 நிமிஷம் நம்ம வந்து உட்காந்துட்டு போனோம் அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும். ஆனா பயங்கரமா இருக்கு. ஒரு அழகா வந்து ஒரு வில்லேஜ் செட்டப்ல வந்து வந்து பண்ணியிருக்காங்க. இங்க அப்படியே வந்து ஒரு ஃபயர் எக்ஸ்டிங்யூஷரும் இருக்கு. நம்ம சேஃப்டிக்காக குழந்தைங்க யாராவது வந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா ரொம்ப ஹைட் கம்மியில இருக்கிறதால தொடாம வந்து பத்திரமா பாத்துக்கோங்க. 2008லயே இந்த பார்க்குக்கான அடிக்கல் வந்து நாட்டிருக்காங்க. யார் நாட்டிருக்காங்க என்ன அப்படிங்கிறது அந்த அடிக்கல்லையே இருக்கு. வாங்க பார்க்கலாம். நான் சொன்ன அடிக்கல் வந்து இதுதான். அப்ப வந்து இந்த tholkappiya poonga அப்படிங்கிறது வந்து adyar poonga அப்படின்னு வந்து அழைக்கப்பட்டிருக்கு. அப்போதைய தமிழக முதல்வரான கலைஞர் ஐயா தான் இதுக்கு வந்து அடிக்கல் நாட்டிருக்காங்க. 10/8/2007 அன்னைக்கு இந்த அடிக்கல் வந்து நாட்டப்பட்டிருக்கு. அடுத்த இடமா இந்த பார்க்ல வந்து நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா, அதாவது வைல்ட் லைஃபை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ற மாதிரியான இங்க நிறைய விஷயங்கள் இருக்கு. பெரியவங்களுக்கும் சரி சின்னவங்களுக்கும் சரி. முதல்ல வந்து இந்த ரோலிங் பாலை வந்து நம்ம வந்து பார்க்கலாம். இதுல ஒவ்வொரு பேர்ட் வந்து கொடுத்து அந்த பேர்டுக்கான பேரு எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. இது என்ன பேர்டு, இது என்ன பேரு எல்லாமே இருக்கு. இது அதோட பேர்ட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா அதை வந்து என்ன பண்ணிட்டு இருக்கு, பேரா இருக்கா, இல்ல பேரண்டிங் வந்து பண்ணிட்டு இருக்காங்களா, இல்ல குழந்தைங்க இருக்கா, இல்ல ஜஸ்ட் எக்ஸ் மட்டும் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வந்து இந்த ரோல்ல வந்து இருக்கு. அப்படியே வந்து நம்ம இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அதே மாதிரியான ஒரு ரோல் தான். பட் இது வந்து ஒரு பேர்ட் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த பேர்டே பசில் மாதிரி இருக்கு. நம்ம அந்த பசிலை வந்து மேட்ச் பண்ற மாதிரி வந்து இருக்கு. அப்படியே அங்கிருந்து நம்ம இங்க வந்தோம் அப்படின்னா அங்க ரோல்லையும் அந்த ஸ்டாண்ட்லையும் எப்படி வந்து பசில்ஸ் இருந்துச்சோ அதே மாதிரி இங்க வந்து எல்லாத்தையும் வந்து சேர்க்கிற மாதிரியான ஒரு பசில்ஸ் இருக்கு. பட் இதெல்லாம் நம்ம சேர்த்தோம்னா விடிஞ்சிடும். பட்டு குழந்தைங்க கூட்டிட்டு வரோம் அப்படின்னா அவங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா வந்து விளையாடுவாங்க. பட் நான் தப்பு தப்பா தான் பசில் சேர்த்திருக்கேன். குழந்தைங்க தான் கரெக்டா சேர்ப்பாங்க. நல்லா அரேஞ்ச் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா சூப்பரா இருக்கும். கண்டிப்பா குழந்தைங்களாம் வந்தாங்கன்னா இதை பார்த்து பயங்கரமா வந்து எக்ஸைட் ஆயிடுவாங்க. இங்க நிறைய போட்டோஸ் கூட எடுக்கலாம். குழந்தைங்களுக்கான வந்து எல்லா விஷயமும் இருக்கு. அழகா வந்து ஏதோ ஒரு பெரிய தவளை வந்து மேல உட்காந்துட்டு இருக்க மாதிரியே இருக்கு. சூப்பரா இருக்கு. வந்து ஒரு புளியாங்கா மாதிரி இருக்கு. இந்த புளியாங்கா வந்து பச்சையா இருக்கிறப்ப மாதிரியும் அது வந்து ட்ரை ஆகிட்ட அப்புறம் நல்லா காஞ்சிட்ட அப்புறம் இருக்கிற மாதிரியும் இந்த சீட்ஸ் தான் வந்து இங்க வந்து பெருசு பெருசா வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன் நானு. இங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு பெரிய சைஸ் பூ வந்து ஒரு மாதிரி பைனாகுலர் மாதிரி இருக்குங்க. இப்ப நான் எங்க இருந்து பேசுறேன்னு உங்களுக்கு தெரியுதா? அந்த பூவுக்குள்ள இருந்து தான் நான் வந்து பேசிட்டு இருக்கேன். நீங்க வந்தீங்கன்னா வந்து இங்க பயங்கரமா வந்து இந்த பூவை பார்த்து நீங்க எக்ஸ்ப்ளோர் வந்து பண்ணலாம். அதுவும் இல்லாம நிறைய போட்டோஸ் வந்து எடுக்கலாம். இங்க இருந்து பேசினா பயங்கரமா வந்து சத்தம் கேக்குது. பட் நம்ம அது தெரியாம வந்து இதுக்குள்ள வந்து முகம் காமிச்சு வந்து விளையாடிட்டு இருக்கோம். பட் இது வந்து நல்லா சத்தமா கேட்கறதுக்கு ஒரு ஸ்பீக்கர் மாதிரி வந்து இருக்கிறதால இது சத்தம் கேட்கறதுக்காக தான் வச்சிருக்காங்க. பார்க்குள்ள பார்த்தோம் அப்படின்னு சொல்லுதுன்னா ஒரு பெரிய வந்து ஏரி வந்து இருக்கு. இவ்வளோ பெரிய சிட்டில வந்து ஒரு ஏரி ஒரு பார்க்குள்ள இருக்குங்கிறது நான் எங்கேயுமே வந்து கேள்விப்படல. அப்படி ஒரு ஏரி தான் வந்து இங்க இருக்கு. வாங்க இந்த ஏரியை வந்து ஒரு நல்ல ஃபுல் வியூ வந்து பார்க்கலாம். இதுதான் வந்து இந்த பார்க்கோட ஃபர்ஸ்ட் பிரிட்ஜ். ஃபுல்லாவே வந்து உட்ல தான் வந்து பண்ணியிருக்காங்க. அப்படியே நம்ம இங்க வந்து ரைட் சைட் திரும்பணும் அப்படின்னா இங்க ஒரு வந்து பயங்கரமான ஒரு வியூ பாயிண்ட் இருக்கு. பாருங்க, சூப்பரா இருக்கு. இந்த மாதிரியான ஒரு லேக்கு நீங்க சிட்டிக்குள்ள கண்டிப்பா பார்க்கவே முடியாது. இந்த பிரிட்ஜ்ல வந்து ரெண்டாவது வியூ பாயிண்ட்ல வந்து நம்ம இருக்கோம். எல்லா இடத்துலயும் எல்லா வியூ பாயிண்ட்லயும் வந்து செமையான ஒரு போட்டோஸ் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். நானும் அதே மாதிரியான போட்டோஸ் எடுத்துட்டு தான் வந்து போக போறேன். கண்டிப்பா நானும் இதை மிஸ் பண்ண போறது கிடையாது. பட் நல்லா கவனிச்சு பாத்தீங்களா, இது வந்து மெயின் ரோட்லயே இருக்கு. பட் எந்த விதமான நாய்ஸுமே இல்லை, சைலண்டா இருக்கு. இங்க பயங்கரமா வந்து ஒரு ஜெயிண்ட் ஸ்னேக் வந்து இருக்கு பாருங்க. அப்படியே உண்மையாவே வந்து இருக்கிற மாதிரி இருக்கு. பயமா இருக்கு எனக்கு. அடுத்து வந்து நம்ம அடுத்த வியூ பாயிண்டான செகண்ட் பிரிட்ஜுக்கு தான் வந்து போய்கிட்டு இருக்கோம். வாங்க போகலாம். இன்னும் போற வழிக்கல்ல என்னென்னலாம் இருக்குன்னு நம்ம வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கிட்டே போகலாம். அடுத்து வந்து கல்லுலயே நிறைய வந்து உயிரினங்களை வந்து செஞ்சு வச்சிருக்காங்க. ஆமை, நிறைய வந்து ஓணான், அது மாதிரிலாம் நிறைய இருக்கு. பயங்கரமா இருக்கு. ஒரு ஆமை வந்து நிஜமாவே வந்து படுத்திருந்தா வந்து எப்படி இருக்கும், பட் வந்து பெரிய சைஸ்ல இருந்தா எப்படி இருக்கும், அதே மாதிரி இருக்கு. கல்லுலயே வந்து இதை வந்து செஞ்சிருக்காங்க. ஆமை மட்டும் இல்லாம இங்க பாருங்க, இது அப்படியே வந்து கல்லுலயே வந்து பண்ணிருக்காங்க. கலரிங் எல்லாமே வந்து ஒரு மாதிரி தத்ரூபமா இருக்கு. நெக்ஸ்ட் வந்து ஒரு உருண்டையில வந்து ஒரு மாதிரி மிரர்ஸ், கண்ணாடி, உடைஞ்ச டைல்ஸ் வச்சு ஒரு மாதிரி வந்து அதுலயே வந்து ஒரு ஆர்ட் மாதிரி வந்து ஒரு பெயிண்டிங் வந்து பண்ணிருக்காங்க. பேர்ட்ஸ் வந்து ஒரு ட்ரீஸ்ல வந்து பிரான்ச்சஸ்ல வந்து உட்காந்துட்டு இருக்க மாதிரி, ஒரு பூ பழத்தை வந்து கொத்தி சாப்பிடுற மாதிரி, இது மாதிரிலாம் வந்து பயங்கரமா இருக்கு. கண்டிப்பா இந்த பார்க்கு வந்து குழந்தைங்களை கூப்பிட்டு வரவங்களாக இருக்கட்டும், இல்ல பார்க்குக்கு வந்து வரவங்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய எச்சரிக்கை பலகைகள் இருக்கு. இந்த சைட் போகக்கூடாது, தண்ணியில இறங்கக்கூடாதுன்ற மாதிரிலாம் நிறையா, அதெல்லாம் கண்டிப்பா வந்து ஃபாலோ பண்ணுங்க. அப்பதான் நம்ம வந்து யாருக்கும் பிரச்சனை இல்லாம போயிட்டு வர முடியும்.
ஒரு மாதிரி ஒரு ஃபாரஸ்ட்குள்ள வந்து இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் தான் இந்த பார்க் வந்து தருது. நல்லா வந்தோம்னா நல்லா பீஸ்ஃபுல்லா அழகா கொஞ்சம் சுத்தி பார்த்துட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகலாம். இந்த பார்க்கோட முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கோம். இந்த பிரிட்ஜ்ல இருந்து பார்த்தா இந்த லேக்கோட வியூ அப்படிங்கிறது வந்து ஃபுல்லாவே வந்து தெரியும். ஒரு செம்மையான வந்து போட்டோ எடுக்கிறதுக்கான ஒரு ஸ்பாட்னு சொல்லலாம். கண்டிப்பா பார்க் வரவங்க யாருமே இந்த பிரிட்ஜுக்கு வராம கண்டிப்பா போகவே மாட்டாங்க. வாங்க, நம்ம கடைசி ஸ்பாட்டான வந்து டவருக்கு தான் வந்து போய்கிட்டு இருக்கோம். வாங்க, ஸ்டெப்ஸ்ல ஏறி நம்ம மேல போக வேண்டியது இருக்கு. இதுல வந்து நமக்கு பிரிட்ஜு தெரியுது. அப்படியே கீழே பார்த்தோம்னா பாருங்க, அந்த காட்டுக்குள்ள பட்டர்ஃப்ளைஸ் அப்புறம் பேர்ட்ஸ் எல்லாம் வந்து பயங்கரமா தெரியுது. அந்த மரங்கள் மேல இருக்க அந்த பட்டர்ஃப்ளைஸ்ல இருந்து எல்லாமே வந்து சூப்பரா வந்து தெரியுது. அந்த தண்ணியில வந்து சன்லைட் ரிஃப்ளெக்ட் ஆகுறது நல்லா இருக்கு. ரொம்ப பக்கமா நம்ம வந்து இந்த பக்கமா பாக்குறப்ப இந்த கையில தொடுவோம் இல்லையா, அது மாதிரி இருக்கு. நம்ம ரொம்ப பக்கத்துலயே இருக்க மாதிரி. இந்த tholkappiar poonga வந்து நம்ம ஃபுல்லாவே ஃபர்ஸ்ட்ல இருந்து லாஸ்ட் வரையும் வந்து எல்லாத்தையுமே வந்து கவர் பண்ணியிருக்கோம். கண்டிப்பா வந்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ், முக்கியமா வந்து குழந்தைங்களை கூட்டிட்டு வந்தோம் அப்படின்னா இது வந்து ஒரு கண்டிப்பா ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும். இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து பாக்குறேன். பாய்.